ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஐயோ நல்லா வர மாட்டேங்குது பத்தியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். நாங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு நானும் செலிவக்காவும் திரும்ப சமையல் வீடியோக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு பச்சை மிளகாய் வச்சு நம்ம என்னக்கா செய்ய போகிறோம்?
இன்னைக்கு வந்து புளி காய்ச்சல் மாதிரி இது புளி கரைச்சி ஊற்றி பச்சை மிளகாய் ஊறுகாய் போட போகிறோம்.
ஊறுகாய் மாதிரி இருக்கும். இது வந்து பழைய சாதம், சுடு சாதம், சுடு சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
ம், எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம்.
இது வந்து நம்ம ரொம்ப காய வச்சு பொரிச்சு சாப்பிட்ற மோர் மிளகாய் மாதிரி ஆகாது. அந்த சொத சொதன்னு தொக்கு மாதிரியே இருக்கும் பச்சை மிளகாய். நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு சாதத்தோட பசஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
காய வைக்க காய வைக்க நல்லாயிருக்கும். அந்த புளி உள்ள ஊறிடுமா
இதை விட மோர் மிளகா, அந்த இது வத்தல், இதை விடலாம் தானே டேஸ்ட்டு இதில் தான் இருக்கும்.
ம் ம் டேஸ்ட்டில் இதில் இருக்கும்.
இதில் இருக்கும்.
ஆமாம், இன்றைக்கி நானும் அக்காவும் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ம்,
பார்க்கலாம். வந்து பச்சை மிளகாயில் வந்து இந்த புளி ஊற்றி தான் அந்த இது செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு இது வந்து எவ்வளோ அளவுன்னு சொல்ல தெரியல. அந்த பச்சை மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து 200 கிராம் இருக்கும்.
இது வந்து 200 கிராம் இருக்கும்.
அந்த காரத்துக்கு ஏற்ற புளிப்பு இருந்தால் தான் அந்த காரம் தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது வந்து இவ்வளோ அளவு நான் புளி நல்லா இதை அமுக்கி தான் எடுத்திருக்கோம். அமுக்கி இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை ஊற வச்சு நம்ம புளி ரசத்துக்கெலாம் கெட்டியாக கரைசுவோம் பார்த்தீங்களா புளி, அது மாதிரி கரைசணும். ஃபஸ்ட்டு இப்போ ஊற வச்சுக்குவோம்.
1 கிலோ மிளகாவுக்கு வந்து ஒரு 200 கிராம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதை
நாங்கள்லாம் வந்துட்டு காரம் சாப்பிடுவோம், அதனால வந்துட்டு 200 கிராம் சேர்த்துருக்கோம். இன்னும் சில பேர் காரம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் பச்சை மிளகாயோட அந்த இது பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக புளி சேர்த்துக்கிட்டா அந்த காரம் தெரியாது.
இந்த காரத்துக்கும் இந்த புளிப்புக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்படி காம்பில் இருந்து அறியாமல் இதில் அரிஞ்சுக்குவோம்.
ம்
இப்படி முனையில் வச்சு, ஏன்னா புளி தண்ணி உள்ளே போகிறதுக்கு.
டேய் முந்தன்
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு மாமாவுக்கு அக்காவுக்கெல்லாம்.
ஹாய் சொல்லு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சொல்கிறா. ஸ்கூலே போக மாட்டேங்கிறான் அந்த பையன், என்னன்னு கேளுங்க அவனை. ம் அமுதன் ஸ்கூலே போக மாட்டேங்கிறான், வீட்லேயே ஓபி அடிக்கிறான், என்னன்னு கேளுங்க அவனை.
ஸ்கூலு
அவங்க அம்மா விட்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஸ்கூல் போகணுமா அவங்க தான் அமுச்சு விடுவோம், அமுச்சு விட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம்.
இந்த வருஷம் பால்வாடி. ஒரு மிளகா சாப்பிட்டு வைக்கிறியா?
அப்பதானே எடுத்து
வேண்டாம், இங்கே வரு. ஒரு ஒன்றே ஒன்று சாப்பிடு.
டேய் ஏன்டா?
உரக்கா சாப்பிடு. இந்த தின்னு. இது மட்டும் தெரியுது வேறு காரமாக இருக்கும்னு.
வரேன்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
அங்கே டுக்கா விட்றான், டுக்கா விட்றான்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, மாமாவுக்கு பாய் சொல்லு, அக்காவுக்கெல்லாம் பாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? அப்போ போ.
அவங்கள தாத்தாங்கிறான், ஐயான்னு கூட சொல்லல, தாத்தா தாத்தா தாத்தா.
தாத்தா.
அமலா அண்ணி வந்து மூக்கில் இது பண்ணுறாங்க, நீ வந்து காம்போ கிட்ட இது பண்ணுற பாரு.
நீ காம்பில் வைக்கிறியா?
ஓ சாரி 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 சாரி, மூக்குல வச்சுட்டேன்.
மூக்கில் மூக்கில் பண்ணு.
மூக்கு
மூக்கு வழியாக போடு.
இது மாதிரி ஒரே மாதிரி இருந்ததுன்னா பெருசு பெருசாக நல்லா இருக்கு. இருக்கு கலந்து குட்டி குட்டியுமே பெருசாக இருக்கு.
பச்சை மிளகாய் ஊறுகாய் போடுறோம், நாளைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றோம் ஐஸ் பிரியாணிக்கு.
ஐஸ் பிரியாணி.
ம்.
இதுக்கு தாளிப்பெல்லாம் கொடுக்க தேவையில்ல, நம்ம அப்படி
எதுவுமே தேவையில்ல, அப்படியே புளியை கரைச்சி
உப்பு போட்டு வேக வைக்க வேண்டியதான்.
வேக வைக்க வேண்டியதுதான். போய் வேகலாம் வேக வச்சு காய வச்சிட்டோம்னா ஊறுகாய் ரெடி.
ஆமாம், புளி தண்ணியை வந்து நல்லா இது மாதிரி திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். புளி தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
புளி அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்குவோம்.
அந்த புளிப்பு, உப்பு, காரம்
ஆமாம், எப்போதுமே நம்ம பிடிச்சி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ம்.
ஒன்றரை கை.
ம். 1 கிலோ மிளகா
அதே புளி தண்ணியில் மிளகாய் அள்ளி போட்டுற வேண்டியதான்.
அவ்வளோதான்.
ஆமாம், புளி தண்ணியெல்லாம் வந்துட்டு பச்சை மிளகாயில சேர்த்து உப்பு சேர்த்துட்டோம். இது வந்து இப்படி முழுகிற அளவு இருக்கணும். கரண்டியை வச்சு காமிக்காட்டி ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்படியே அந்த மாதிரி திக்காகவும் இருக்கணும்.
ஏன் திக்காக இருக்குது பாருங்க.
இந்த அளவு தான் தண்ணியை அப்படியே கரைச்சி நம்ம ஊற்றணும். இது வந்து ஒரு அரை வெக்காடு வெந்தோடனே அப்படியே நம்ம இறக்கிட வேண்டியதுதான்.
இப்போ மூடி போட்டுருவோம்.
பாருங்க, இப்போ கிண்டி விடுக்கா. பாருங்க, நம்ம புளி மிளகாய் வந்துட்டு நல்லா அந்த புளி தண்ணியோட கொதிச்சு அந்த அரை பதம் தெரியுதா உங்களுக்கு?
இந்த மாதிரி.
ரொம்ப நொச நொசன்னு வெந்துட்டாலும் கொல கொலன்னு ஆகிடும்.
ம். ஆமாம்,
இதுதான் கரெக்டான பதம். இதை நம்ம திரும்ப திரும்ப காய வைக்க காய வைக்க அந்த
இதெல்லாம் நல்லா வத்திரும்.
வத்திடும். நல்லா அந்த புளிப்போடு சேர்ந்து நல்லாயிருக்கும். இச்சு ஊறுது இப்பயே.
ம். கொஞ்சம் நக்கி பார்த்துருவோமா?
அவ்வளோதான். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
யா,
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
நல்லா அந்த அது அந்த காரம் இறங்குனதுக்கும் அந்த புளி அந்த உப்பு எல்லாம் சேர்ந்தோன்னா நல்லா இதே கொஞ்சம் சாப்பிட்டு சாதத்தில் போட்டால் சாப்பிட்லாம்.
ம், சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படி சாப்பிட்டு பார்ப்போம்.
சாதத்தில் மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, சூப்பராக இருந்திருக்கு.
ஏன்னா நமக்கு புளிப்புனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், இறக்கி வச்சிருவோமா?
ஐயோ, Amala கொஞ்சம் எச்ச முழுங்கி.
எச்ச முழுங்கிக்கிறேன். சரி, அப்படியே மூடி. பச்சை மிளகாய் புளி தொக்கு இப்படி தான் இருக்கும். காய வைக்க காய வைக்க இன்னும் அந்த புளி இது வந்து அந்த மிளகாயில் சார்ந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே எச்சு ஊறுது. நாங்கள் சுட சுட சாப்பாடு ரெடியாக இருக்குது. இந்த புளி தண்ணியை வச்சு பசைஞ்சு சாப்பிட்டா அந்த புளிப்பு, உப்பு, காரம்லாம் சேர்த்து அப்படி இருக்கும். இப்போ அக்கா பசைஞ்சு கொடுக்கும், நாங்கள் சாப்பிட போகிறோம். மிளகாயோட போடவா?
மிளகாயோட போடு, அடிச்சு விடுவோம். ஐயோ, நாக்கு ஊறுதே.
ஏய், அமுது, அமுதுக்கு வாய் வாய் என்ன பண்ணுறானோ அப்போ பார்த்துக்கிட்டு பசஞ்சு விடு. ஐயோ, பாப்பா சிரிக்குது. அது
இதெல்லாம் கொடுக்க கூட
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா?
அவனே சாப்பிட்றான்.
நல்லா இருக்காடி? நல்லா இருக்கா?
வரைக்குது, வரைக்குது.
நீ கொஞ்சம் சாப்பிட்றீங்களா?
கையெடுத்துக்கோமா.
அமுது நல்லா இருக்கா?
நல்லா இருக்காடி? புளிப்பா இருக்கா? சூப்பரா இருக்கு.
ஏய், சவுண்ட் விடக்கூடாது பார்த்துக்க.
உருண்டையை பிடிச்சி
உருண்டை பெருசா இருக்கும்.
மிளகாய் மேலே வை, ஒரு மிளகாய். மிளகாய் பிச்சுட்டு. பாப்பா, அது நான் கையில வாங்கி.
ஐயோ,
பாப்பா, செமையா இருக்கு பாப்பா. காரம் அவ்வளோ இல்லை. அந்த உப்பு, புளிப்பு.
மிளகா வைக்க சொல்றான்.
நீ ஆ வச்சுக்கோ.
மிளகா வைக்க சொல்றான்.
நல்லா புளிப்பு சாப்பிட்டுட்டு இருக்கா மிளகாயில.
அந்த
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ.
பாக்குறா பாப்பா.
ஆ.
ஏய், ஓரங்கட்டு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? அடி, அடி.
அவனை அடிக்காத.
இந்த காரம் எங்க போணுச்சு?
அந்த புளிப்பு சேருதுல்ல, அதனால காரம் அதிகமா இருக்காது.
சரி, மிளகாய் நான் அந்த ஒரு உருண்டைக்கு ஒரு மிளகாய் கடிச்சிட்டேனா தின்னுட்டேன். காரம் இல்லை, தின்னு பாரேன்.
நீ சாப்பாடு வச்சுக்கோ.
அந்த புளிப்போட மிளகாய் கடிச்சுக்கணும்.
காரமே இல்லை.
அதான்.
இந்த மிளகா சாந்து, அது புளி சாந்தோன்னே.
போதும். அவனை அடிக்க கூடாது.
உருண்டைக்கு நீங்க தான் ஸ்பீடா உருட்டி கொடுக்கணும். இது நல்லா இருக்கு.
இந்தா.
நீ சாப்பிட.
மிளகா எடுத்துக்க. பாப்பா, இந்தா. இந்தா.
சூப்பரா இருக்குமாமா. இன்னும் இந்த பழைய சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற தொட்டுக்க எதுவுமே தேவையில்ல. இந்த ஒரு வா சாப்பாடு, இந்த மிளகா ஒரு கடி கடிச்சிட்டாலே சூப்பரா சாப்பிடலாம்.
இந்த சாதத்துக்கு ஒரு மிளகா இருந்தா போதும். சாப்பிடலாம் அந்த புளிப்புக்கு.
நல்லா புளி மிளகா வந்து இப்படி தான் எங்கள் ஊர் சைடில் செய்வாங்க. இதில் வந்து நம்ம எண்ணெய் எதுவும் பயன்படுத்த மாட்டோம். நல்லா சாப்பிட்லாம். இந்த காரம் சாப்பிட்றவங்களுக்கு மிளகா காரம்லாம் பிடிச்சி இது மாதிரி சாப்பிட பிடிக்கும். சில பேருக்கு செய்யறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இது மாதிரி புளி மிளகா வந்து செஞ்சு வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு தருவோம். இதே மாதிரி தான் செய்வோம். இல்லை எங்களுக்கு டைம் இருக்குது செஞ்சுக்க முடியுங்கிறவங்க நாங்கள் செஞ்ச மாதிரியே வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதை வந்து பிரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம், இது காய வச்சும் இது வீணாக போகாது.
புளி சேர்ந்துருக்கிறதுனால வீணாகாது.
இது ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை.
புளி தேவையில்ல இது.
டெய்லியும் கொஞ்சம் நேரம், டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சோம்னா போதும்.
ஆமாம், வெயிலில் வச்சாலே போதும்.
ம்.
ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும், வீணாக போகாது.
அப்படியே இருக்கும். ஒரு வருஷம்லாம் வச்சுக்க மாட்டாங்க அதை.
யார் அதை சாப்பிட்ருவோம். இது எங்கே வச்சு சாப்பிட்றது?
ம்.
நம்ம சாதத்தை போட்டாலே அந்த புளி ஞாபகம் தான் வரும்.
ஐயா அழுக்கா போயிடியா, அழுக்கா போயிடும்.